யூஎஸ்ல வந்து விமான பயணிகளுக்கு முக்கிய எச்சரிக்கை இப்ப கொடுத்திருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா பெரிய விளைவுகளை நம்ம சந்திக்க நேரிடும் அப்படிங்கறதையுமே குறிப்பிட்டிருக்காங்க. நியூ ரூல்ஸ் இப்ப கொண்டு வந்திருக்காங்க. அதாவது செவன் ஐட்டம்ஸை வந்து நீங்க உங்களோட கார்கோ லக்கேஜ்ல எடுத்துட்டு போக பேன் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம அதை எப்படி கேரி பண்றது அப்படிங்கிறதுக்கான அறிவுறுத்தல்களையுமே சொல்லியிருக்காங்க. இந்த செவன் ஐட்டம்ஸ் எதனால வந்து கார்கோ லக்கேஜ்ல எடுத்துட்டு போக கூடாது, எதனால பேன் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ அந்த செவன் ஐட்டம்ஸுமே வந்து எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு பொருளா இருக்குது. சோ அதை வந்து பிளைட்ல நீங்க அந்த கார்கோ லக்கேஜ் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க வைக்கும் போது சீக்கிரமே வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்படக்கூடிய சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அந்த செவன் ஐட்டம்ஸ் என்ன அப்படிங்கறத பாத்திரலாம். First power banks, phone charging cases, extra lithium ion batteries, extra lithium metal batteries, phone batteries, laptop batteries, external battery packs or portable சார்ஜர்ஸை வந்து நீங்க கார்கோ லக்கேஜ்ல வைக்கக்கூடாது அப்படிங்கிறத இப்ப அறிவுறுத்தி இருக்காங்க. சோ இப்படி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ரூல்ஸ் வந்து பயணிகளினுடைய பாதுகாப்பு கருதி தான் வந்து இந்த ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த ஏழு ஐட்டம்ஸுமே வந்து நீங்க அந்த கார்கோ லக்கேஜ்ல வைக்கும் போது உங்களுக்கு தான் அது பிரச்சனையா போய் முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. ஓகே, இப்போ கார்கோ லக்கேஜ்ல வைக்காம அதை நம்ம எப்படி கேரி பண்ணிட்டு போலாம் அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ஹேண்ட்பேக்லயே வந்து நீங்க இதை எடுத்துட்டு போலாம் அப்படிங்கறத சொல்றாங்க. அதாவது பிளைட்டோட அந்த கீழ் பகுதியில இருக்கக்கூடிய கார்கோ ஹோல்டு பகுதியில தான் தீ பரவுச்சு அப்படின்னா அதை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. சோ இது நீங்க உங்க கையில இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக்லயே வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம ஈஸியா வந்து அதை கேரி பண்ணிட்டு போயிடலாம், அதனால எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த ரூல்ஸ் இப்ப இருந்தே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இதுக்கப்புறம் பிளைட்ல போறீங்க அப்படின்னா இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு உங்க ஹேண்ட்பேக்லயே எடுத்துட்டு போங்க அப்படிங்கறதையும் சொல்றாங்க. அதாவது உங்களோட பேட்டரியோட ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு தெரியாது, அது வந்து அதிக வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது, சீக்கிரமா தீப்பற்றக்கூடிய ஒரு சாதனமா அமைஞ்சிருக்கு. அந்த பேட்டரி ரொம்ப ஓல்டு பேட்டரியா இருக்கு, கொஞ்சமா சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னாலுமே அது உடனே வந்து தீப்பத்திக்கும். அதுவும் இல்ல ஓவர் சார்ஜ் போட்டுட்டே இருந்தோம்னாலும் ஓவர் சார்ஜ் ஆகுனாலுமே கூட பிளைட்ல எடுத்துட்டு போகும்போது அந்த கார்கோ ஹோல்டு பகுதியில அதை வைக்கும் போது எளிதில் தீப்பற்றக்கூடிய விஷயம் அங்க நடந்துரும். அந்த மாதிரி சம்பவங்களை அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த மாதிரியான நியூ ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த லித்தியம் பேட்டரி வந்து ரொம்ப ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கறது சொல்றாங்க. பேட்டரி அது வந்து கீழே விழுந்தாலோ இல்ல ஜஸ்ட் ஏதாவது உரசினாலோ கூட அது சேதமடைந்து தீ விபத்து ஏற்படக்கூடிய அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கறத சொல்றாங்க. அதே மாதிரி ஓவர் சார்ஜிங் பண்ணாலுமே இந்த விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதுல சில பேட்டரிகள் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் கூட இருக்கும், அது நமக்கு தெரியாது. சோ அதே மாதிரி பேட்டரியை வந்து பேக் பண்றப்பவும் சரியா பண்ணிருக்கணும். இதுல வந்து ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட வாய்ப்புகளுமே இருக்கு. சோ பேக்கிங் பண்றப்பவும் அதை கரெக்டா பண்ணிடணும் அப்படிங்கறத சொல்றாங்க. சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேட்டரிகளை நீங்க நிறைய ஏதாவது ரெண்டு பேட்டரி எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அது தனித்தனியா இருக்கக்கூடிய ஒரு பேக்கேஜ்ல வைக்கணும் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பேட்டரி டெர்மினல் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த இன்சுலேஷன் டேப் கொண்டு நம்ம கவர் பண்ணிருக்கணும் அப்படிங்கறது சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரிஜினல் கவர் இல்ல அப்படின்னா பேட்டரி கேசஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி நம்ம கேர்லெஸ்ஸா பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும். பேட்டரி தானே அப்படின்னு அசால்ட்டா வந்து நீங்க அந்த லக்கேஜ் பேக்ல வைக்க வேணாம் அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி யூஎஸ்ல இந்த செவன் ஐட்டம்ஸை வந்து கார்கோ லக்கேஜ்ல எடுத்துட்டு போக பேன் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபிளைட்ல போறீங்க அப்படின்னா இந்த பேட்டரி சம்பந்தமான விஷயங்கள், அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே உங்களோட ஹேண்ட்பேக்ல எடுத்துட்டு போறது ரொம்ப சேஃபா இருக்கும் அப்படிங்கறத அறிவுறுத்தி இருக்காங்க.